Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ராகவ் பெட்டில் உட்காந்து லேப்டாப்பில் வழக்கம் போல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம அபியோட ஃபோனுக்கு ஃபோன் வருது. யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபியோட அப்பா தான் பண்ணியிருக்காப்லையாட்டுக்கு. அபிக்கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க, மாத்திரையெல்லாம் போட்டாச்சாப்பா அப்படின்னு அபி நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு மாப்பிள்ளை பக்கத்தில் இருக்கிறாரா, மாப்பிள்ளை கிட்ட நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஏன்னா அபி ரொம்பவுமே பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவர்கிட்ட போய் எப்படி பேச போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம ராகவே முன் வந்து ஃபோனை கேட்குறாப்புல. அபியும் தயங்கி தயங்கி ஃபோனை கொடுக்குறாங்க. எங்கே கத்த போகிறாரோ ஏதோ சொல்ல போகிறாரோன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்பவுமே நல்ல விதமாக தான் பேசுகிறாரு. மாத்திரையை போட்டுட்டீங்களா, சீக்கிரமாகவே ஆப்ரேஷன் பண்ணிக்கிங்க, அந்த டாக்டர்கிட்ட நான் இப்போ கூட பேசினேன், ஆப்ரேஷன்லாம் பெரிய விஷயமே இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே நல்ல விதமாக சிரிச்சுலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்க்குற நம்ம அபிக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. என்னடா நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாரு, நம்ம அப்பா அம்மா கிட்ட இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சதுக்கப்புறம் ஏன் எங்கள் அப்பா அம்மா கிட்ட மட்டும் நல்லா பேசுகிறீங்க, என்கிட்ட மட்டும் இவ்வளோ கோவமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உங்கள் அப்பா அம்மா நல்லாவங்க, நீ அப்படியா அப்படின்னு சொல்லி அபிக்கு புரியாத மாதிரியே ராகவ் முனவிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற பிரச்சனை promo வில் பார்த்த மாதிரியே வெடிகுண்டா வெடிக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நாங்களே சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகாஷோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் ஆகாஷெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சமையல் கட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போயிட்டு யூடியூப்பை பார்த்து சமைக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ மாற்றி மாற்றி எல்லாம் கண்ணாப்பின்னான்னு அவங்க இஷ்டத்துக்கு போடுறாங்க. சமைச்சு கொண்டு வந்து வச்சு வாசம் பயங்கரமாக அடிக்குது, செம்ம சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சாப்பிட ஆரம்பிக்க போகும்போது தான் தெரியுது எல்லாமே சொதப்பி வச்சுருக்கிறாங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே சாப்பிடவே முடியலை. இதுக்கப்புறம் நீங்கள் சமைக்கவே வேணாம், நாங்களே சமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அபி இருந்துக்கிட்டு நான் ஒரு நாளைக்கு, அக்கா ஒரு நாளைக்கு, அதே மாதிரி சுந்தரி அத்தை ஒரு நாளைக்கு சமைச்சாதான் ஓகே அப்படின்னு அபி இப்போவே டீல் போட ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரியும் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க அந்த டீலுக்கு. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.